இந்த உலகத்தையே படைச்சேன், உனக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் கொடுத்தேன், எல்லாத்தையும் அனுபவின்னு சொன்னேன், எல்லாமே சரி, இல்லை என்று நான் கூறவே இல்லை. இத்தனையும் படைச்சது யாரா அப்படின்ற சிந்தனை உனக்கு ஏன் வரவே இல்லை? அப்ப இத்தனையும் படைச்ச ஆள் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உனக்கு ஏன் வரவில்லை? நமக்கு வரக்கூடிய சிந்தனைகளை மெட்டீரியலைஸ் பண்ணி உயர்ந்த கட்ட நிலை கொண்டு போனா உடல் உழைப்பு என்பதும் அவசியம். ஏன்னா நீங்க பிசிக்கல் ரியாலிட்டியில இருக்கீங்க. எப்போது என்னை பார்த்தாய்? எத்தனை வினாடிகள் என்னை நீ பார்த்தாய்? எத்தனை முறை நீ என்னை பற்றி சிந்தித்தாய்? நீ என்னை பற்றி சிந்திக்கும் வரை நான் உன்னிடம் வரவே மாட்டேன். வார்த்தை கவனிக்கிறேன், உனக்கு உதவவே மாட்டேன்னு சொல்ல அவர் என்ன சொல்றாரு? உன்னிடம் நான் வரவே மாட்டேன். ஏன் வரமாட்டேன்? நீ என்ன கூப்பிடல, நான் வரல. இத்தனை வருட காலம் அப்ப நீங்க இந்த உலகத்துல ஏன் வாழ்ந்தீங்க, எதுக்கு வாழ்ந்தீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. சாப்பிட்டீங்க, தூங்குனீங்க, ஸ்கூலுக்கு போனீங்க, காலேஜுக்கு போனீங்க, வேலைக்கு போனீங்க, சம்பாரிச்சீங்க, கல்யாணம் பண்ணீங்க, குழந்தை குட்டியை பெத்துட்டீங்க, கிளவியானீங்க, கிழவனானீங்க, செத்து போனீங்க, அவ்வளவுதானே? எத்தனை மணி நேரம் இறைவனை பார்ப்பதற்காக முயற்சி எடுத்தீங்க? எத்தனை நிமிடம் இறைவனை பார்ப்பதற்காக முயற்சி எடுத்தீங்க? நான் கேட்கல, இறைவன் கண்டிப்பா அந்த கேள்வி கேட்பார். இந்த உலகத்தையே படைச்சேன், உனக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் கொடுத்தேன், எல்லாத்தையும் அனுபவின்னு சொன்னேன், எல்லாமே சரி, இல்லை என்று நான் கூறவே இல்லை. இத்தனையும் படைச்சது யாரா அப்படின்ற சிந்தனை உனக்கு ஏன் வரவே இல்லை? அப்ப இத்தனையும் படைச்ச ஆள் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உனக்கு ஏன் வரவில்லை? இரவில் காம களிப்பில் ஈடுபடுவதற்கு ஒரு ஆணோ பெண்ணோ உனக்கு தேவைப்படுகிறது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு ஒரு வாகனம் தேவைப்படுகிறது. நான்கு பேர் உன்னை பெருமையாக பேசுவதற்கு புகழ்ச்சி என்பது தேவைப்படுகிறது. ஆனால் இது அத்தனையும் படைத்த நான் உனக்கு தேவையில்லையா என்று இறைவன் கேட்கிறார். எப்போது என்னை பார்த்தாய்? எத்தனை வினாடிகள் என்னை நீ பார்த்தாய்? எத்தனை முறை நீ என்னை பற்றி சிந்தித்தாய்? நீ என்னை பற்றி சிந்திக்கும் வரை நான் உன்னிடம் வரவே மாட்டேன். வார்த்தை கவனிக்கிறேன், உனக்கு உதவவே மாட்டேன்னு சொல்ல அவர் என்ன சொல்றாரு? உன்னிடம் நான் வரவே மாட்டேன். ஏன் வரமாட்டேன்? நீ என்ன கூப்பிடல, நான் வரல. இல்லைங்க, நானும் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், மனசுல பூரா என்ன ஒருத்தன் நாசமா போகணும்னு நினைச்சிட்டு இறைவாவா இறைவாவா எங்க இருந்து வருவாரு? நீங்க மனசை சுத்தப்படுத்திட்டீங்க அப்படின்னா இறைவா வான்னு கூப்பிட வேணாம். அந்த ஆள் உங்க பக்கத்துல உட்காந்து கால் மேல கால் போட்டு எல்லாத்துக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருப்பார். உங்களுக்கு உண்டான ப்ரொடெக்ஷனையும் கொடுப்பார், உங்களை சார்ந்தவர்களுக்கு உண்டான அந்த ப்ரொடெக்ஷனையும் இறைவன் கொடுப்பார். இறைவனை நீங்கள் அழைக்கவே இல்லை. அப்படியே அழைத்திருந்தாலும் உங்கள் மனம் சுத்தமாக இல்லை, குப்பை கிடங்கு.
ஏங்க என் வாழ்க்கை, நானும் சா நானும் மூணு வேளை குளிக்கிறேன், நானும் மூணு வேளை தொழுகிறேன், நானும் சாமி சாமின்றேன், எனக்கு அந்த இறைவன் காட்சி கொடுக்க மாட்டார். இன்னும் நூறு வருஷம் இல்ல, இன்னும் ஆயிரம் ஜென்மம் எடுத்தீங்கனாலும் இறைவன் வரமாட்டார். மனசை பார்த்து தான் வாழ்வை மாத்துவான். எதை பார்த்து வாழ்வை மாத்துவான்? இறைவன் எப்போது உங்கள் மனதை மாற்றுகின்றார்? உங்கள் மனம் எப்போது நல்ல சிந்தனையில் இருக்கின்றதோ அப்போதுதான் உங்கள் வாழ்வை பரிபூரணமாக மாற்றுவார். அதுவரை இறைவன் உங்கள் வாழ்வை மாற்றவே மாட்டார். பல பேரோட வாழ்க்கை ஏன் மாறல? மனசு சரியில்லை, குப்பை. உங்க மனசு கன்றாவியா இருக்கு, அதனாலதான் இறைவன் இன்னும் வரல. இவன் இந்த கிளி கிழிக்கிறானே, இனிமேலாவது திருந்தணுண்டான்னு சொல்லி நீங்க நினைச்சு எப்போ உங்க மனசை மாத்துறீங்களோ அடுத்த வினாடி இறைவன் வந்து குடி புகுந்து விடுவார். இவ்வளவுதான் சத்துவம், இவ்வளவுதான் ரகசியம், இவ்வளவுதான். இங்க இருக்கிறாரு. எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? இங்க இருக்கிறாரு. உள்ளுக்குள்ள போவே விட மாட்டீங்க, கன்றாவியா இருக்கு. இப்ப நான் உங்களை கூப்பிடுறேன், என் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா வருவீங்களா மாட்டீங்களா? வீட்டுக்கு கூப்பிட்டோன்னே பாத்ரூம்ல போய் படுங்கன்றேன், என்ன பண்ணுவீங்க? படுப்பீங்களா? என்ன மகாவிஷ்ணுவோட பாத்ரூம் மட்டும் என்ன மல்லிகை மனமா வீசும்? படுக்க முடியுமா உங்களால? ஏங்க உங்களை கூப்பிட்டு பாத்ரூம்ல படுனாவே படுக்க மாட்டீங்க. எவ்வளவு கன்றாவியான எண்ணம், எவ்வளவு கீழ்த்தரமான புத்தி, எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ள இறைவன் எப்படி உடனே எப்படி எப்படி வருவாரு? எனக்கு புரியலையே. இன்னும் ஆயிரம் தைப்பூசம் கொண்டாடினாலும் இறைவன் வரமாட்டார். எழுதி தரேன் நான் வெளிப்படையா பேசுறேன், மறைச்சு வச்சு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இவ்வளவு தூரம் பேசுறான கொஞ்சமாவது நம்ம மனசை மாத்தி பார்ப்போம்னு ட்ரை பண்ணுங்க, இறைவன் வந்துருவார். சத்தியமான வார்த்தை, முருகப்பெருமானின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், மனதை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். ஏன் பல பேருக்கு வாழ்க்கை இன்னும் மாறல? ஏங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, லேட்டாலாம் மாத்த மாட்டார் வாழ்க்கை. நீங்க உங்க மனசு மாறிச்சுன்னா அடுத்த வினாடி மாத்துவார் இறைவன். சத்தியமிட்டு சொல்கிறேன். எப்போது உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுகின்றீர்களோ, எப்போது நீங்கள் உங்களை கேவலப்படுத்திக் கொள்கின்றீர்களோ, எப்போது நீங்கள் உங்களை அடி அடிமட்டத்திலே நீங்கள் வைத்துக் கொண்டு வாழ்கின்றீர்களோ, பிற உயிர்களால் தானாகவே உயர்த்தப்படுவீர்கள். இதுதான் தத்துவம். உன்னை நீ தாழ்த்திக்கொள், நீ இறைவனாலும் மற்றவர்களாலும் நிச்சயமாக உயர்த்தப்படுவாய். இந்த ஃபார்முலா தப்பா போறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த உலகத்திற்கு சில மிடுக்குகள் தேவைதான், சில பந்தா தேவை, சில பில்டப் தேவை. ஆனா பந்தாவும் நீங்களும் தனித்தனியா பிரிஞ்சு நிக்கணும். பந்தாவும் நீங்களும் ஒன்னா மாறிடக்கூடாது. எப்பவும் பந்தாவும் நீங்களும் ஒன்னா மாறிடுறீங்களா வாழ்க்கை முடிஞ்சு, சோழி சுத்தம்.
இடத்திற்கு தகுந்தாற் போல நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு நீர் போல இருக்க வேண்டும். ஆனால் உள்தன்மையில் நீங்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இதைத்தான் அனைத்து வேதங்களும் கூறுகின்றது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். நீ எவ்வளவு பெரிய ஞானம் அடைஞ்சவனா இருந்தாலும் இந்த உலகத்தோடு ஒட்டி வாழ்ற பக்குவம் எப்படின்னு தெரியல அப்படின்னா இந்த உலகத்துக்கு ஞானத்தை கொடுக்க முடியாது, நீ பெருசா ஒன்றும் சாதிக்கவும் முடியாது. ஆனா நீ இறைநிலையை அடைஞ்சிருவன்றாங்க. இப்ப நான் இறைநிலையை அடையிறது ஒரு மேட்டரே இல்லை. நான் அடையிறேன் இல்ல அடையாம போறது வேற. உலகத்துக்கு கொண்டு போகணும்னா என்ன தேவை? ஒரு சில மிடுக்குகளும் ஒரு சில பந்தாக்களும் அவசியம். இது எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் அவசியம்.